உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சிட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்த்து
ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. எல்லாரும் ஈஸியாக எல்லாம் வந்துட்டீங்க.
எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்துக்கிறாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஆமா. அந்த மாலை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு
பரவாயில்ல பரவாயில்லைங்க, நிறைய மாலை சால்வை இருக்கு. ஆ வாங்க வாங்க, பார்த்து போங்க.
வர கார்த்திகா.
பிளேயரு கோச் யாரு? நீங்க தான் கோச்சா?
தம்பி ஒரே நிமிஷம், இதை எடுத்துடலாம்.
எல்லாமே.
ஒன்றா நில்லுங்க.
நீ வா,
போயிட போகிறேன் அப்புறம். நன்றி மட்டும் இல்லை அந்த பொ
இல்ல இல்ல மேடம் மேடம் அவங்க அவங்க சார் பிளேயரு
கோச்சுக்கு போடுவான். வாங்க, நீங்க வாங்க.
ஆமா, அவங்க எடுக்கணுமா? யாரு?
இவர் அடிச்சு தூள் கிளப்பணும், புரியுதா?
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம் அந்த பிளேயர் அவங்க.
வாங்க வாங்க.
திரும்ப திரும்ப அப்படியே நில்லுங்க பசங்களை, அப்படியே இருங்க.
சார், எப்பவும் செல்போன்லேயே கடந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். குழந்தைகளை இப்படி ஆக்கப்பூர்வமாக இறக்கி பயிற்சி கொடுத்து, இவர் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி, எங்க கார்த்திகை போயிட்டாங்களா, லாடம் கட்டின மாதிரி கால் அந்த அந்த உங்க மேட்ச்லயே இருக்கணும்.
ஓகே, வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
குதிரைக்கு ரெண்டு ஐபாட் கட்டி விடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி உங்க டார்கெட்டு அந்த கோல்டு மெடலு இது அதான் தான் இருக்கும். வேற எதுலையும் கவனம் செலுத்தாதீங்க.
Okay sir, thank you thank you sir thank you sir.
okay, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாய்மா.
இதே ஒரு ரவுடிசம் போதைப்பொருள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிற இந்த இடத்துல நீங்கள் இந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணி, நீங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு பாப்பா வந்திருப்பாங்களா அப்படின்னு தெரியல.
எங்கள்கிட்ட இருந்து கூட வீடியோ நீ எடுத்துக்கலாம்.
ஆனால் நல்லா சூப்பராக ட்ரைனிங் பண்ணிருக்கீங்க. நல்லா உன்னுடைய வீடியோலாம் பார்த்துலாமா, நல்லா சூப்பராக இருக்கிறம்மா, நல்லா பண்ணி சரிங்களா? மாஸ்டர் வாங்க. பசங்க மாலையை சாப்பிட்ட இடத்துல எடுத்து வந்துட்டாங்க. வாங்க கிட்டாங்க. உள்ள உள்ள வாங்கம்மா. உள்ள உள்ள
ஆமாம் பாப்பா, யாரும் மறைச்சிக்காதீங்க, நல்ல இடம் இருக்குது, நல்லா தள்ளி தள்ளி நில்லுங்க.
தள்ளி சார், தாண்டி தாண்டி.
அந்த பொண்ணு மறையுது பாருங்க உங்க பக்கத்தில். ஆ கொஞ்சம் கிட்ட வந்து ஆ அப்படியே அப்படியே ஆ வாங்க.
ஏய் தம்பி, இன்னும் கொஞ்சம் இப்படி இப்படி செட்டலாம்.
ஆ ஏன்னா பிரச்சனை, நாங்கள் பின்னாடி போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அந்த பொண்ணுகிட்ட மைக் கொடுத்துடலாமா? நன்றி சொல்ல சொல்லி எடுக்க போங்க தம்பி. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே மைக் கொடுத்துருங்க, மைக் கொடுத்துருங்க.
ஓகே.
இல்லை அம்மா லைனாக நின்றுங்க, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒருத்தராக வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க.
இல்லை இல்லை இல்லை, மாஸ்டர் கொஞ்சம் கிட்ட, மாஸ்டர் கொஞ்சம் கிட்ட வாங்க. ஓகே, அடுத்து விடாமா.
வாங்க வாங்க. ஆ நீங்கள் அடுத்து அடுத்து நில்லுங்க.
ஓகே, அடுத்து வாங்க.
அடுத்து சிஸ்டர் வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க, பார்த்தா வாங்க வாங்க.
ஒரே வா, டைம் இல்லை.
ஸ்டிக்கு ஸ்டிக்
டிக்கெட் டிக்கெட் தெரியலையாம்மா?
டிக்கெட் ஓப்பன் எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்டிக்கு கையில் வச்சுக்கோங்க, மாற்றிக்கோங்க வர்றவங்க. இல்லை அதெல்லாம் விட்டுருங்க, ஒரு ஸ்டிக்கு கையில் இருக்கட்டும், வர்றவங்க மாற்றிக்கோங்க.
ஒரு டிக்கெட் மட்டும். ஆ ஓகே, அப்படி இல்லைங்க.
ம்
ஆ என்னாச்சுண்ணா?
மாஸ்டர் மாஸ்டர் பாருங்க.
தூங்கிட்டேண்ணா. நீ தான் தூங்குறேன்னு சொல்றாங்க.
ஆ ஓகே, அடுத்து வா.
ஓகே, அடுத்து வாம்மா, வா வா.
ஓகே, டைம் இல்லை படி. ஓகே, அடுத்து வாங்க.
ஆ சரி ஓகே,
ஓகே, அடுத்து வாங்க.
கொஞ்சம் அப்படியே
ஓகே, அடுத்து வாங்க. அடுத்து வாங்க. இவனும் கபடி பிளேயர் தான்மா. ஓகே, அடுத்து வா.
தம்பி நீ வா, அப்படியே
இவர் வந்து கன்ஸ்டியூட், இப்போ நேஷ்னல் போகிறார் டெல்லிக்கு. ஓகே, வேறு யார்?
அவ்வளோதானே.
முடிஞ்சுதா? நான் நான்
அதுக்கு கிளம்ப அவர்கிட்ட கொடுத்துருப்பா. வா சொல்லிக்கிட்டோம் மாஸ்டர்.
ஓகேவா? ஓ thank. Okay தல.
அண்ணா ஒரு வீடியோ ஒன்று போட்டுருங்க.
ரெடி.
மன்சூர் அலிகான் சார் வந்து நம்ம கண்ணகிநகருக்கே வந்து எங்கள் கிரவுண்டில் வச்சு என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நல்லா கபடியை பற்றி தெரிஞ்ச மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம சார் இங்கே வந்து மோட்டிவேட் பண்ணது.
கோச் பற்றி சொல்லுங்க.
பேரண்ட்ஸ் பற்றி சொல்லுங்க.
பேரண்ட்ஸ் எங்கள் அப்பா அம்மா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
இந்த பசங்களுக்கு ஏதாவது டிப்ஸ்
சிலம்பம்.
நம்ம கண்ணகி நகர்.
ஆமா, நான் வந்து ஏழு நாள்ல இருக்கேன். இவங்கெல்லாம் அங்கங்க தனித்தனியா இருந்து வராங்க.
சிலம்பம் பண்ணுற பசங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் நம்ம கண்ணகி நகரில் பேர் எடுத்து கொடுக்கணும். நம்ம நம்ம பசங்களாம் எல்லாருக்கும் நல்ல டேலண்ட் இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் நம்ம சார் இருக்காங்க. சாரோட கைடன்ஸில் நல்லா பண்ணுங்க.
திருநாவுக்கரசு.
Thank you
நம்ம பசங்க வீடியோ வேணா வீடியோ போகணும்ண்ணா.
sir, பேசுங்க.
ஆ வணக்கம், என் பேர் வந்து சி பிரியதர்ஷினி. நாங்கள் வந்து எம்டிஎஸ் சிலம்பக்கலை பயிற்சி கூடம்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் மாஸ்டர் நேம் வந்து எம் திருநாவுக்கரசு. நாங்கள் இன்னைக்கு வந்து கண்ணகி நகர் கார்த்திகா கபடி பிளேயர் இவங்களை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். மன்சூர் அலிகான் சார் வந்திருந்தாரு, அவங்களையும் பார்த்தோம், அதுவும் சந்தோஷமா இருக்கு. இவங்க மோட்டிவேட் பண்ணாங்க கண்ணகி நகர் கார்த்திகா. நாங்களும் சிலம்பம் பிளேயர்ஸ், நாங்களும் இன்டர்நேஷ்னல் நேஷனல் லெவல் விளையாடி இருக்கோம். நெக்ஸ்ட் இந்த சிலம்பமும் ஒலிம்பிக் லெவலில் போச்சுன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். சிலம்பம் கேம் வந்து இன்னும் ஒலிம்பிக் லெவலில் ஆட் பண்ணலை, இந்த சிலம்பம் கேம் ஆட் பண்ணாங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
சிஸ்டர் வந்து ஜெயிச்சிருக்காங்க, நம்மளாம் வாழ்க்கையில ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். அந்த இதெல்லாம் போய் மோட்டிவேஷன் கொடுக்குறது எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கு? சிஸ்டர் ஜெயிச்சு வந்து
சிஸ்டர் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து இதை இதையே எல்லாம் நம்ம இப்போ வளர்ந்து வர நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதை ஒரு மோட்டிவேட்டாக வச்சு இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணணும், இதை ஒரு கோலாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு பொசிஷனில் இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஒரு பிளேஸில் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு ஒரு பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியும். ஒரு மோட்டிவேட்டாக வச்சு பண்ணலாம், இந்த அளவுக்கு இந்த லெவலில் நம்ம வரணும் இப்படின்னு நினச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம்.
Okay okay sir, thank you thank you.
Thank you. வணக்கம், என் பேர் சி பிரியதர்ஷினி. நாங்கள் வந்து எம்டிஎஸ் சிலம்பக்கலை பயிற்சி கூடம்லேருந்து நாங்கள் எல்லாம் எங்கள் மாஸ்டர் இவங்க, அவங்க பேர் எம் திருநாவுக்கரசு, நாங்கள் அவங்க ஸ்டூடெண்ட். நாங்கள் எல்லாம் சிலம்பம் பிளேயர்ஸ். இவங்க கண்ணகி நகர் கார்த்திகா, இவங்க வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. இவங்களும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், கபடி பிளேயராக இருந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காக போயிட்டு விளையாடிட்டு வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஃபீல் ஆகுது எங்களுக்கு. ஸோ நாங்களுமே international national level silambam players தான். சிலம்பம் வந்து அவ்வளோ மோஸ்ட்லி வெளியே வரல. ஸோ இந்த சிலம்பமும் இப்படி இந்த மாதிரி வெளியே வந்துச்சுன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆகுது.
எங்களுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் இது
ஜாயின் பண்ணணும்.
ம் பேசுங்க.
மூலியமா.
மூணு.
எந்த அளவுக்கு மோட்டிவேஷன் இருக்கு இந்த பொண்ணு வந்து
இந்த பொண்ணு விளையாட்டுல இது எந்த அளவுக்கு?
கண்ணகி நகர் அப்படின்னாலே ஒரு வேற ஒரு பேர் தான் இருந்துச்சு. பட் இவங்க வந்து இந்த கண்ணகி நகரோட இவங்க தான் லேபிளே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பொண்ணா இருந்து அவங்க சாதிச்சதுனால அதெல்லாம் எங்களுக்கு இன்னமும் ரொம்பவே ப்ரௌடா இருக்கு.
அந்த கண்ணகி நகரோட லேபிள் மறையக்கூடாதுன்னா அடுத்தடுத்து உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வரணும். அதுக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்க? உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கு?
அதுக்காக என்ன முயற்சி?
வீட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் என்ன பண்றாங்க? மாஸ்டர் எந்த அளவுக்கு முயற்சி?
அவங்களும் ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிட்டு நாங்களும் அந்த மாதிரி டெய்லி இந்த மாதிரி அவங்க அவங்க எப்படிலாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணாங்களோ அந்த மாதிரி நாங்களும் அதுக்கு அந்த முயற்சியை எடுத்து ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ்லாம் பண்ணணும். பண்ணி அந்த ஒரு அச்சீவ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா இதே மாதிரி இது கண்டினியூஸாக இந்த லேபிள் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு ஏரியாலையும் இது வளர்ந்துட்டே இருக்கும் இந்த மாதிரி பண்ணால்.
அதான் நீங்க சொல்லுங்க. வந்து அந்த பெண்களை வந்து ட்ரெயின் பண்றது விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து
சார் வணக்கம். என் பேர் வந்து திருநாவுக்கரசு. நான் வந்து ஒரு சிலம்ப ஆசானாக இருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்க கிட்ட இருக்காங்க. நாங்களும் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் போயிருக்கோம். இதில் வந்து நிற்கிற பிள்ளைங்க எல்லாமே நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் விளையாண்ட பிள்ளைங்க தான். இன்றைக்கி கண்ணகி நகரினாலே ரவுடிஸ் ஏரியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி கார்த்திகா பண்ண இந்த இவ்வளோ பெரிய சாதனை வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. நாங்கள் சிலம்பத்தில் போயிட்டு சாதிச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் சென்ட்ரலில் வந்து இறங்கினாலே எங்களுக்கு அவ்வளோ வரவேற்பு இல்லைனாலும் இன்றைக்கி கார்த்திகா பண்ண பண்ண இந்த கபடி ஒலிம்பிக்கில் விளையாடி இன்றைக்கி வின் பண்ணி கோல்டு மெடல் அடிச்சிருக்காங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் அந்த கார்த்திகா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்த காரணம் முக்கியமாக கோச்சர் தான், கபடி கோச்சரு. அவருக்கும் எங்களுடைய வாழ்த்து தெரிவிக்கும். அவர் பேர் ராஜு. அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துல தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் பெற்றோர்களுக்கும் நான் ரொம்ப மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் சாதனை வராங்கன்னா அதுக்கு முழுக்க பெற்றோர்களும் ஒரு காரணமாக தான் இருந்திருப்பாங்க. அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள இந்த அளவுக்கு அனுப்பிச்சிருக்கு. அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம்.
இவங்களோட வந்து அந்த பங்களிப்பு எப்படி இருக்கு? ஒரு ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுக்கணும்னா ஆர்வமா பண்றாங்களா? அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது?
ஆமாம் சார், ஒரு காலத்தில் வந்து இந்த சிலம்பம் வந்து ரவுடி கலையாக இருந்தது. இதுவும் வந்து கற்றுக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. ஆனால் இப்போ சிலம்பத்தையும் வந்து ஸ்போர்ட்ஸில் சேர்த்துருக்கிறதுனால த தமிழக அரசு வந்து மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னைக்கு சிலம்பத்துக்கும் அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க நேஷனல் இன்டர்நேஷ்னல் விளையாடி அதில் ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூலாம் வாங்கி பிள்ளைங்க இன்னைக்கு காலேஜில் வந்து இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிச்சுட்டு இருக்காங்க சார். நம்ம பிள்ளைங்களும்
எவ்வளோ பேர் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க தொடர்ந்து?
நிறைய பிள்ளைங்க இருக்காங்க சார். என்கிட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்க கிட்ட இருக்காங்க. நேஷனல் இன்டர்நேஷ்னல் போயிட்டு வந்த பிள்ளைங்கள இன்னும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கார்த்திகாவை பார்க்கலான்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம் சார். எங்கள் சிலம்பம் சார்பாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இது முழுக்க மொத்தம் மொத்தம் முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய ஆசான்கள் அவங்க சார்பாகவே இந்த வாழ்த்து நாங்கள் தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் சார். நாங்கள்
அது சிலம்பம் அப்படின்றது இல்லாமல் ஒரு வகையில பெண்களுக்கு தற்காப்பு கலையாகவும் இது அமைஞ்சிருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்
அது வந்து அவங்களுக்கு அதுவும் ஒரு பாதுகாப்பாக அமைஞ்சிருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதை வந்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்?
அதாவது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டு சார், ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு விஷயமும் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் போனாலே நிறைய விஷயங்கள் நாங்கள் கடந்து தான் போய் ஆகணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெற்றோர்களும் நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க. தம்பி வந்து ஒரு கன் ஷூட்டு பிளேயரு. அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார் பேசணும்.
என் பேர் திருமாறன். நானும் மாஸ்டர் கடை பயிற்சியில் தான் இருக்கிறேன். மாஸ்டரோட நாலு வருஷமாக இருக்கிறேன். மாஸ்டரோட உழைப்பு எல்லாமே தான் எங்களை இவ்வளோ தூரத்துக்கு கூப்பிட்டு வந்துச்சு.
வாழ்க்கைக்கு எல்லாமே தான் தேவை. நானும் கன் ஷூட்டிங்கில் இருக்கிறேன். அதில் ஹெல்ப் பண்ணதும் மாஸ்டர் தான். இங்கே காலைல எழுந்திரிச்சு வந்தது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நானும் நேஷ்னல்ஸ் போகிறேன். போயிட்டு இதில் குவாலிஃபை ஆனால் அடுத்து நானும் இன்டர்நேஷ்னல் கேட்டகரி போவேன். எல்லாருக்கும் நன்றி.
இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஒரு நாள் ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். அப்படின்போது இந்த அந்த பெண்ணை பார்க்கும்போது நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ஆமாம், எல்லாத்துக்கும் தேவை தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கை, டிசிப்ளின், கன்சிஸ்டன்சி, ஹார்ட் ஒர்க், அவ்வளோதான். இதை மட்டும் குவாலிஃபை பண்ணணும். படிக்கிறோமா முழுசாக படிக்கணும். ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோமா ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் பண்ணணும். இதை முடிச்சுட்டு மறுபடியும் படிக்கணும். அதுக்குன்னு இதுக்காக படிப்பை விடக்கூடாது, படிப்புக்காக இதை விடக்கூடாது. நன்றி.